சாய்ராம். இன்று ஒரு வேலையாக நான் கூலாய் ஜோஹர் போயிருந்தேன். போகும்போதே கூலாயில் அமைஞ்சிருக்கும் ஷீரடி சாய்பாபா மண்டிருக்கு போகணும்னு முடிவு பண்ணியிருந்தேன். அதிக வாகன எரிச்சல் இல்லாமல் அமைதியாக அமைஞ்சிருந்தது இந்த பாபா மண்டிர். எங்கே எப்போ நம்ம பாபாவை பார்த்தாலும் நமக்குள்ளே ஒரு சந்தோஷம் வரும் தானே. அந்த சந்தோஷம், மன நிம்மதி இங்கே எனக்கு பல மடங்கு அதிகமாகவே கிடைச்சிது. காரணம் என்ன தெரியுமா? பாபாவோட கருணையான முகம், அப்புறம் இந்த அமைதியான சூழ்நிலை தான். மனசுக்கும் உடம்புக்கும் ஒரு புத்துணர்ச்சி ஏற்பட்டுச்சு. தியானம் செய்ய சரியான இடம் இந்த ஷீரடி சாய்பாபா மண்டிர்னு நான் சொல்லுவேன். இங்கே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் எனக்கு கிடைச்சிது. நான் தியானம் செய்யலை, அங்கே அமர்ந்து பாபாவோட முகத்தை கொஞ்ச நேரம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். மனசில் நிறைய விஷயங்கள் ஓடிக்கிட்டு தான் இருந்துச்சு. எதையும் நான் வாய்விட்டு சொல்லலை. ஆனால் பாபாவை பார்க்கும்போது நான் தான் இருக்கேன்ல, அப்புறம் என்ன உனக்கு, எதையும் யோசிக்காதன்னு பாபாவே சொல்கிறது போல் பாபாவோட அந்த பார்வையும் கனிவான சிரிப்பும் இருந்தது. அப்புறம் என்ன, பாபாவே நம்மளோட இருக்கார், வேறு என்ன வேணும், எது நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு எனக்கு நானே சொல்லிக்கிட்டு பாபா கிட்ட மீண்டும் உங்களை இங்கே வந்து பார்க்குறேன்னு அவரிடமும் சொல்லிட்டு கிளம்பிட்டேன். நீங்களும் கூலா ஜோஹருக்கு போகும்போது நமக்காக இங்கே காத்திருக்கும் பாபாவை பார்க்க மறந்துடாதீங்க. எப்போதும் நான் சொல்கிறது தான், தானம் செய்ய தயங்காதீங்க. பசியோடு இருக்கிறவங்களுக்கு ஒரு வேளை சாப்பாடு கொடுத்தா நமக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும்ன்ட்டு நான் சொல்லலை. ஆனால் தூக்கத்தை தொலைச்சிக்கிட்டு இருக்கிற நமக்கு நிம்மதியான தூக்கம் கிடைக்கும். நிம்மதியான தூக்கம் நமக்கு கிடைச்சாலே போதும், நம்மளுடைய பாதி பிரச்சனைகள் தீர்ந்துடும். பாபா எப்போதும் நமக்கு துணையாக இருப்பார். ஓம் சாய்ராம்.